வைப்பார் மகளே. உனக்கான சிறப்பான கதவுகளை அடுத்த 3 மாதத்துக்குள்ள இயேசு நாமத்துல தீர்க்க தரிசனமா சத்திய வசனத்தை வச்சு நான் சொல்லட்டும், உங்க தலையை கர்த்தர் உயர்த்தக்கூடிய பலனுள்ள கதவுகள் திறக்கப்படும். திட நம்பிக்கையான கதவுகள் திறக்கப்படும். உங்கள் வாஞ்சைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
தைரியமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா.
இந்த பலன் இருக்கு பாருங்க. இந்த பலன் இருக்கிற எல்லா இடத்துலயும் நீங்க பாருங்களேன், சோர்ந்து போக மாட்டாங்க. அவங்க எந்த பிரச்சனை வந்தாலும் கர்த்தரால ஜெயித்து போயிட்டே இருப்பாங்க. ஆனா சோர்வா இருக்கிறவங்களை பாருங்க, நம்பிக்கையை நமக்கு அற்று போயிடும். அப்படியே அவங்கள பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வசனத்தை பக்தன் என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு முதல்ல பலன் கொடுத்து, அடுத்த வார்த்தை அழகா சொல்லுது பாருங்க, கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுத்து
கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
சமாதானம் அருளி அவரை ஆசீர்வதிக்கிறார்.
ஹல்லேலூயா.
பலத்துடைய வேர் எப்படி வெளியே வருதுன்னா சமாதானம் ஆசீர்வாதமா வருதுங்க. பலத்துக்குள்ள அடங்கி இருக்குதான் சமாதானம். சங்கீதக்காரர் அதான் சொல்றார். 29வது சங்கீத பகுதியை மட்டும் நான் சொல்லட்டும். பலத்துக்குள்ள அடங்கி இருக்குதான் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
புதிய ஏற்பாடுல பவுல் சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எல்லாத்தையும் செய்து முடிக்க முடியும். வருஷ கணக்கா இந்த ஒரு வசனத்தை வச்சு நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். வருஷ கணக்கா இந்த பலனுள்ள ஒரே வார்த்தையை ஒரே வசனத்தை பிடிச்ச ஓடிட்டு இருக்கிறோம். ஆனா கர்த்தர் அநேக காரியங்களை எழுதி வைத்திருக்கிறார். ஆண்டவர் அநேக காரியங்களை அவர் பேச வைத்திருக்கிறார். தேவன் அநேக விதமான திட்டங்களை, அநேக தேவன் விதமான பெரிய பெரிய காரியங்களை என் கர்த்தருடைய நாமத்தால அவர் நமக்காய் உருவாக்கி வைத்திருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் பலனால சமாதானத்தை பெற்றுக்கொள்ள போறீங்கம்மா.
அல்லேலூயா. ஆமென்.
முடியல, கிடைக்கல, இனி வழி இல்ல இல்ல, அது எல்லாத்தையும் கர்த்தர் தகட்டு போட்டு பலப்படுத்தி அந்த பலத்தினால ஒரு சமாதானத்தை கர்த்தர் தந்து அந்த சமாதானத்தினால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். சில நேரங்களில பாருங்க, ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவது, உங்களை சுகப்படுத்துவது, உங்களை சமாதானம் கொடுப்பது, ஆசீர்வாதம் கொடுப்பது சில வருடங்களை காத்திருக்கிற ஒரு சூழ்நிலை வரும். சில நேரத்துல மட்டும், சில விதமான சூழ்நிலை மட்டும். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அதான் அழகாய் கற்றுக் கொடுக்கிறது பாருங்க. இங்க தேவனுடைய வார்த்தை மோசேயுடைய அகராதியில எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. பலம் கொண்டு திடமனதா நீங்க இருங்க. உபாகமம் 31வது அதிகாரம் திருப்பிக் கொள்ளலாங்களா? உபாகமம் 31வது அதிகாரத்துல பலம் கொண்டு திடமனதா நீங்க இருங்க. ஆண்டவர் எதற்காக இந்த வார்த்தையை பேசுறாரு இப்ப பாருங்க, படிங்க ஐயா தொடர்ந்து.
அவர்களுக்கு பயப்படவும்
அவர்களுக்கு பயப்படவும் கையை தட்டுங்க ஐயா, கையை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
திகைக்கவும் வேண்டாம். அல்லேலூயா.
தைரியமா கையை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க ஏதோ ஒரு பிரச்சனை மனுஷனை பார்த்து பயந்து பலத்தை பலவீனத்தை நீங்க இழந்து போறீங்க. ஏதோ ஒரு பிரச்சனையை பார்த்து சமாதானத்தை, சமாதானத்தின் ஆசீர்வாதத்தை நீங்க இழந்து போறீங்க. ஆண்டவர் ஆணித்தரமா ஸ்ட்ரைட்டா பேசுறார். கர்த்தர் சுத்தி வளைச்சு வரல. நீ எந்த பிரச்சனையை பார்த்து பயப்படுற? உன்னை பார்வோன் சேனை துரத்தி வருது. நீ எந்த பிரச்சனையை பார்த்து பயந்துட்டு இருக்கிற? நாளைக்கு சாப்பாடு இல்ல. எந்த பிரச்சனையை பார்த்து நீ கண்ணீரோடு இருக்கிற? வருஷ கணக்கா 4 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, இன்னும் என் வீட்டுக்குள்ள மங்களமான காரியம் நடக்கல. ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். வருஷ கணக்கா வியாதியோடு இருக்கிறீங்களா? அந்த வியாதிக்கு நீங்க பயப்பட வேண்டாம். ஆண்டவருடைய நாமத்தினால இந்த இரவு நேரத்துல சொல்லட்டுங்க, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் மேல உங்களை கலங்கடிக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவர் இந்த நாட்கள் அவர் நாமத்தினால துரத்த போகிறார். இந்த நாட்கள் உங்க வீட்டுக்குள்ள ஆளுகை செய்கிற எல்லா துக்கங்களை, எல்லா வேதனைகளை அவருடைய உயிர்ப்பிக்கப்பட்ட வல்லமை நிமித்தமாய் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்க போகிறார். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் கையை தட்டி, கையை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கையை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க தைரியமா. பலத்தை ஆண்டவர் நமக்கு அதிகமா வைத்திருக்கிறார். பலத்தை தேவன் நமக்குள்ள அதிகமா வைத்திருக்கிறார். நீங்க யார் யாருக்கெல்லாம் தெரியும் தெரியல, மோகன் சிலாசருடைய சாட்சி யார் யாருக்கு தெரியும் தெரியல. ஏப்ரல் மாசத்துல அவர் டிவி ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது.